வணக்கம். சேகர் கமுலா இயக்கத்துல தேவிஸ்ரீ பிரசாத் இசையில dhanush, நாகார்ஜுனா, ராஷ்மிகா மந்தனா, சுனைனா, சாயாஜி சிண்டே, பாக்யராஜ் மற்றும் பலர் நடிச்சு வெளிவந்திருக்கக்கூடிய குபேரா இந்த படத்தை பத்தி தான் பார்க்க போறோம். படத்துடைய கதை என்ன அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனியுடைய முதலாளி அவருடைய 1,00,000 கோடி ரூபாயை அரசியல்வாதிகளுக்கு கருப்பாகவும் வெள்ளையாகவும் கொடுக்கணும். அதுக்காக சிறையில கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நேர்மையான அதிகாரியான நாகார்ஜுனாவை வெளியில கொண்டு வர்றாரு. அவரும் மனசு மாறி இவருக்காக உதவி செய்யறதுக்கான ஏற்பாடு பண்றாரு. இந்த பணத்தை எப்படி கொடுக்கறது அப்படிங்கிறப்ப பணத்து மேல ஆசை இல்லாத 4 பேரை பிடிச்சி அவங்க பேர்ல பணத்தை போட்டு இந்த பணத்தை அப்படியே டிரான்சாக்சன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த வகையில யாரை பண்ணலாம் அப்படிங்கிறப்ப 4 பிச்சைக்காரங்களை தேர்ந்தெடுக்கலாம், அவங்களுக்கு தான் பணத்தை பத்தி பெருசா தெரியாது அப்படிங்கிறப்ப 4 பேர் தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த 4 பேர்ல ஒருத்தர் தான் தனுஷ். அப்படிப்பட்ட தனுஷ் அவர் தேர்ந்தெடுக்கும் போது அந்த 1,00,000 கோடி ரூபாயை டிரான்சாக்சன் பண்ணாங்களா இல்லையா, நாகார்ஜுனா என்ன செஞ்சாரு, இந்த பிச்சைக்காரராக இருக்கக்கூடிய தனுஷ் இவர் பணக்காரனானாரா இல்லை என்ன ஆணுச்சு அப்படிங்கிறதா இந்த படத்துடைய கதை. சேகர் கமுலா அந்த படத்தை ரொம்ப சிறப்பாகவே இயக்கியிருக்காரு. இந்த படத்துல தேவிஸ்ரீ பிரசாத்தை சொல்லியே ஆகணும். ஒரு சில இடங்கள்ல சின்ன சின்ன பின்னணி இசையில சர்க்கிள் இருந்தா கூட ஒரு பாட்டுல நம்மளை கொண்டு போய் மேல வச்சிடுறாரு. என்ன அப்படின்னா, போய் வா நண்பா அப்படிங்கிற பாட்டு விவேக் ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. இந்த பாட்டை தனுஷ் தான் பாடியிருக்காரு, ரொம்ப சிறப்பாக பாடியிருக்காரு. இந்த பாட்டு எதிர்காலத்துல கொண்டாடப்படக்கூடிய பாட்டா இருக்கும். நிலையாமை தத்துவத்தை இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல்ல சொல்லக்கூடிய ஒரு வித்தியாசமான பாட்டு அப்படின்னு வச்சுங்களேன். இன்னொரு பாடல் இருக்கு, அது ரொம்ப பெரிய அளவுக்கு பேசப்படாத பாடலா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாட்டு எதிர்காலத்துல சிறப்பா இருக்கக்கூடிய பாட்டு. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் தனுஷுடைய நடிப்பு நமக்கு 2 இடத்துல வித்தியாசமா நடிச்சிருப்பாரு. ஒண்ணு என்ன அப்படின்னா, தனுஷ் ஆரம்பத்துல ஒரு பிச்சைக்காரனை வரக்கூடிய தோற்றம், இது தனுஷாங்கிற சந்தேகப்படுற அளவுக்கு தனுஷ் ரொம்ப சிறப்பா நடிச்சிருக்காரு. அதையும் தாண்டி பணக்காரங்களை மாட்டிக்கிட்ட ஒரு பிச்சைக்காரன் என்ன, அதுவும் கார்பரேட் கம்பெனியில மாட்டிக்கிட்டா ஒருத்தன் என்ன மாதிரி இருப்பான் அப்படிங்கிறத தனுஷுடைய இன்ச் பை இன்ச்சா ரொம்ப அழகா ஒவ்வொரு இடத்துலையும் சிறப்பா பண்ணியிருக்காரு. அதுலயும் அவரை தேடி உடியாருவாங்க பிடிச்சிக்கிறதுக்காக வில்லன் குரூப்பு. அப்ப தட்டுல பிரியாணி இருக்கும், ஒரு பிடிச்ச சிக்கன் பிரியாணி. இந்த சிக்கன் பிரியாணியை சாப்பிட்றதா உயிராம் இது சிக்கன் பிரியாணி அப்படிங்கிற இடத்துல அந்த இடத்துல ரொம்ப சிறப்பாக நடிச்சிருப்பாரு. ஒவ்வொரு இடத்துலையும் அளவெடுத்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருப்பார் தனுஷ். தனுஷ் எந்த அளவுக்கு பண்ணியிருக்காரோ அதே மாதிரி நாகார்ஜுனா தன்னுடைய பண்பட்ட நடிப்பு இருக்குல்ல, அந்த நடிப்புல ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. குறிப்பா சொல்ல போனா அவர் வில்லனா கதாநாயகனா அப்படிங்கிற சொல்ல முடியாத இடம், மனிதாபிமானம் இருக்கும். எப்படி ஒரு பெரிய கார்பரேட் கம்பெனிக்குள்ள நல்லவன் மாட்டிக்கிட்டா என்ன சிரமப்படுவானோ அதை ரொம்ப அழகா ரொம்ப அவருடைய பண்பட்ட நடிப்புல பண்ணியிருக்காரு. அதுலயும் ஒரு சில இடங்கள்ல குறிப்பா அந்த குஷ்புங்கிற பொண்ணை நான் தாண்டா ஒளிச்சு வச்சிருக்கேன் சாகலடா அப்படிங்கிற இடத்துல ரொம்ப சிறப்பா பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி ராஷ்மிகா வரக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் இதுல வந்து தனியாக நகைச்சுவைக்குன்னு கதாபாத்திரம் கிடையாது. ராஷ்மிகா அதை ஒரு சில இடங்கள்ல தீர்த்து வைக்கிறது மாதிரி ரொம்ப அழகா பண்ணியிருக்காங்க. சுனைனாவுக்கு இந்த படத்துல பெருசா வேலை இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5-6 காட்சி வந்தா கூட சாயாஜி சிண்டே அவருடைய வழக்கமான நடிப்புல ரொம்ப அழகா பண்றாரு. பாக்கியராஜா அப்படிங்கிற அளவுக்கு நமக்கு பெரிய சந்தேகம் வருது. குரலை பார்த்த பிறகுதான் இது பாக்கியராஜ் போல இருக்குப்பா அப்படிங்கிற இந்த இடத்த நம்ம பார்த்துடுறோம். இது இந்த படத்துல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள், நல்ல அம்சங்கள். ஆனா இந்த படம் ஓடுறது ஏறத்தாழ 3 மணி நேரம் 5 நிமிஷம்னு சொல்லி சொல்றாங்க. இந்த 3 மணி நேரம் 5 நிமிஷம் இந்த படம் தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கு. ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அவசர காலத்துல ஒரு படம் வந்து வேக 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 வேகமா ஓடணும். அப்படி ஓடுனுச்சுன்னா தான் அந்த படத்தை வந்து நீங்க சீட் நுனியில உட்காந்து பார்ப்போம். இல்லைன்னா என்ன பண்ணுவோம் அப்படின்னா எல்லார் பாக்கெட்லையும் செல் இருக்கு. அப்ப என்ன பண்ணுவோம்னா இதை நோண்ட ஆரம்பிச்சிருவோம். இதுதான் இந்த படத்துக்குள்ள இந்த படம் ஆகப்பெரிய மைனஸ் இந்த படத்துக்குள்ள என்ன அப்படின்னா 3 மணி நேரம் 5 நிமிஷம் அப்படிங்கிறது. அதுக்குள்ள குறிப்பா என்ன பண்றாங்கன்னா ஏறத்தாழ இதுல 3/4 மணி நேரத்துக்கு தனுஷ் எங்க போறாரு, என்ன பண்றாரு, நடக்கிறாரு, அங்க போறாரு, அப்புறம் இந்த பக்கம் போறாரு, திரும்ப ஏறி குதிக்கிறாரு, திரும்ப அங்க போறாரு, திரும்ப ஒளிகிறாரு, இதெல்லாம் தேவையா அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கு. ஏறத்தாழ என்ன கேட்டா 1 மணி நேரம் அதை ட்ரிம் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ட்ரிம் பண்ணா கூட படத்துடைய கதை கிடையாது. ஏன்னா ஒரு சின்ன கதை தான் அது. அந்த சின்ன கதைக்குள்ள சொல்லக்கூடிய விஷயம் நம்ம இன்னொரு கூட சொல்லலாமே. ஏற்கனவே விஜய் ஒரு படம் நடிச்சிருப்பார் இல்லையா, கில்லி. கில்லியில ஆரம்பத்துல இருந்து பாத்தீங்கன்னா சக் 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 சக்குன்னு போகும். இன்னும் அந்த வடிவத்துல கொண்டு வந்திருக்கலாம். ஆனா அதை விட்டுட்டு நடுவுல கொண்டு போயிட்டு இதெல்லாம் சுத்தி சுத்தி கடைசியில என்ன பண்ண போறாருங்கிறது நமக்கே ஒரு பெரிய குழப்பம் வருது. நமக்கே ஒரு பெரிய குழப்பம் வந்துருச்சுன்னா சேகர் கம்முலாவுக்கு எவ்வளவு பெரிய குழப்பம் வந்திருக்கும். இந்த படத்தை நல்ல நடிகர்களை போட்டோமேப்பா, எப்படிப்பா கொண்டு போய் கரை சேர்க்கிறது அப்படின்னு நினைச்சு ரொம்பவே சிரமப்பட்டிருப்பார் போல இருக்கு மனுஷன். இதையும் தாண்டி இந்த படத்துல ஒரு மெயினான வில்லன் கிடையாது. ஒரு வில்லன் அவர் கதா வர்றாரு, பிளைட்ல இருக்காரு, ஆறு மாதிரி கட்டடத்துல இருக்காரு, அங்க பேசுறாரு, வைக்கிறாரு, தவிர இவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிற இந்த சந்தேகத்தை நமக்குள்ள வருது. இது நடுவுல வந்து ஒரு அளவுக்கு மேல இந்த நம்ம நாகார்ஜுன் கேரக்டர் மேல ஏறி இருக்கிறதுனால தனுஷை எப்படியாவது கொண்டு இன்னும் கொஞ்சம் ஹைப் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாகார்ஜுனை ஒரு பக்கம் முடிச்சு விட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா இதையும் தாண்டி இந்த படத்துக்குள்ள பல இடங்களை கட் பண்ணிட்டா இந்த இடம் இப்ப கூட ஒன்றும் தப்பு இல்லை, கட் பண்ணிட்டா அந்த இடம் ரொம்ப சிறப்பா இருக்கும். அப்புறம் இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. சொன்னாங்க 2 மொழியில படத்தை பண்றோம், ரெண்டையும் தனித்தனியா எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அது உண்மை இல்லை அப்படின்னு தான் நமக்கு தெரியுது. ஏன்னா பல இடங்கள்ல காட்டுறப்ப பெரும்பாலும் வந்துட்டு தெலுங்கு தான் பண்ணியிருக்காங்க. இவங்க எல்லாருக்கும் தமிழ் தெரியுங்கிறதுனால அங்கங்க அப்படி அப்படி பேசி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த படத்துக்குள்ள இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம். இன்னொன்னு, இவ்வளோ அவசர அவசரமா கிளைமேக்ஸை முடிக்கணுமா?
எதுவுமே தெரியாம இருக்கக்கூடிய தனுஷ் ஆரம்பத்துல இருந்து ரொம்ப சிறப்பா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு ஒரு 1000 பேர் 2000 பேர் அடிக்கல, யதார்த்தமா தான் இருக்காரு. ஒரு பிச்சைக்காரனுக்கு என்னன்னா திடீர்னு மனசு மாறிடுமா? ஒரு 30 வயசுக்கு மேல மாறாது. அப்ப அந்த இடத்த சரியா பண்ற தனுஷ் திடீர்னு எப்படி மாறுறாரு? மாறிட்டு இந்த கிளைமேக்ஸுக்காக அவசர அவசரமா வந்து அவ்வளவு பெரிய அறிவு தனுஷ்க்கு எங்க இருந்து வந்துருது அப்படிங்கிறது நமக்கே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. அந்த வகையில கவனிச்சு பார்த்தீங்கன்னா படம் வந்து ஒரு 3/4 மணி நேரம் செதுக்கி இருந்தா இன்னும் கொஞ்சம் வேகம் எடுத்திருக்கும். இன்னொன்று, தனுஷ் கேரக்டரை முன்ன ஆரம்பத்திலேயே நீங்க வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அடிச்சு கிளப்புறவர் அப்படின்னு சொல்லியிருந்தா இன்னொரு இடத்துக்குள்ள போயிருக்கலாம். எப்படி பண்றது தெரியாம ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சிருக்காரு சேகர் கமுலா. அந்த வகையில நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த குபேரா அப்படிங்கிறவர் குபேரனுக்கும் பிச்சைக்காரனுக்கும் நடுவுல திண்டாடக்கூடிய சாமானியன். நன்றி, வணக்கம்.